வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் நடைமுறையில் மாற்றம். இந்த ஆண்டு நாற்பதாயிரம் பேருக்கு குடியுரிமை வழங்க திட்டம். இத்தாலியில் புதுவருடம் முதல் அமுலாகும் தடை, மீறினால் நாற்பது யூரோ அபராதம். பிரித்தானியாவுக்கு படகு பயணம் இருபத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு, பலி எண்ணிக்கையும் அதிகம். பிரான்சில் இளையோர் மத்தியில் மது அருந்தும் பழக்கம் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் புர்கா தடை அமுலுக்கு வந்தது. புத்தாண்டில் மொண்டெனேகுரோவை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு. கருக்கலைப்பு செய்யாதீர்கள், போப் கோரிக்கை. ரஷ்யாவின் உலங்கு வானூர்தியை சுட்டு வீழ்த்திய உக்ரைனின் ட்ரோன் படகு. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் நடைமுறையில் வரும் மாற்றம். இந்த ஆண்டு நாற்பதாயிரம் பேருக்கு குடியுரிமை வழங்க திட்டம். ஜெர்மனியில் கடந்த ஆண்டு இருபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் குடியுரிமை பெற்றுள்ளதாக மாநில அலுவலகமான வீஃப்கே கிராமில் உள்ள குடியுரிமை அலுவலகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் நாற்பதாயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களை செயல்படுத்த ஜெர்மனி ஒரு லட்சிய இலக்கை நிர்ணயித்துள்ளது. குடியுரிமை திணைக்களத்தின் தலைவர் வெளியிட்ட தகவல்களுக்கு அமைய இந்த இலக்கை அடைய ஒவ்வொரு மாதமும் சுமார் மூவாயிரம் பேருக்கு குடியுரிமை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதை உறுதி செய்வதற்காக இந்த செயல்முறையை நெறிப்படுத்தவும் ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவு அளிக்கவும் திணைக்களம் நாற்பது கூடுதல் ஊழியர்களை உள்வாங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தோராயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களை பெர்லின் செயல்படுத்தியது. இது புலம்பெயர்ந்தோர் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களை அதன் சமூகத்தில் வரவேற்பதில் நகரத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இத்தாலியில் புதுவருடம் முதல் அமுலாகும் தடை, மீறினால் நாற்பது யூரோ அபராதம். இத்தாலியின் மிலன் நகரில் பொது இடங்களில் புகைப்பதற்கான தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் இந்த தடை நடைமுறைக்கு வந்துள்ளது. தடையை மீறுவோருக்கு நாற்பதாயிரம் யூரோ முதல் இருநூற்று நாற்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம். தெருக்களிலும் கூட்டமான பொது இடங்களிலும் புகைப்பிடிக்கக்கூடாது. சிலர் தடையை எதிர்த்து குரல் எழுப்பியுள்ளனர். வெளிப்புறங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று சொல்வது ஒருவரது சுதந்திரத்தை பறிப்பது போன்றது என அவர்கள் கூறினர். புகைப்பிடிப்பது காற்று தூய்மை கேட்டை ஏற்படுத்துவதால் தடையை ஆதரிப்பதாக மற்ற சிலர் கூறுகின்றனர். இரண்டாயிரத்து இருபதில் மிலானில் காற்று தரத்திற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டது. புகைப்பிடிப்பதற்கு எதிராக படிப்படியாக கடுமையான தடைகளை கொண்டுவர அது பரிந்துரைத்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் பூங்காக்கள், விளையாட்டு இடங்களில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டது. நகரின் காற்றுத்தரம், குடிமக்களின் ஆரோக்கியம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தடை விதிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பிரித்தானியாவுக்கு படகு பயணம் இருபத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு, பலி எண்ணிக்கையும் அதிகம். முந்தைய வருடங்களோடு ஒப்பிடுகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அதிகளவிலான அகதிகள் பிரான்சில் இருந்து பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக பயணித்துள்ளனர். கடந்த வருடத்தில் மொத்தமாக முப்பத்தாறாயிரத்து எண்ணூற்று பதினாறு அகதிகள் பிரித்தானியாவுக்கு படகுகள் மூலம் சட்டவிரோதமாக சென்றடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை இருபத்தைந்து சதவீதத்தால் அதிகமாகும். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதிவான எண்ணிக்கையை விட இது குறைவாகும். அவ்வருடத்தில் நாற்பத்தையாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு அகதிகள் பயணித்திருந்தனர். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மட்டும் மூவாயிரத்து இருநூறு அகதிகள் கரையை அடைந்துள்ளனர். அகதிகளில் பெரும்பான்மையானோர் ஆப்கானிஸ்தான், ஈரான், சிரியா மற்றும் வியட்நாமை சேர்ந்தவர்களே அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்தமாக எழுபத்தாறு அகதிகள் கடலில் மூழ்கி பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இளையோர் மத்தியில் மது அருந்தும் பழக்கம் அதிகரிப்பு. பிரான்சில் மது சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள் பொதுவான ஊடகங்களில் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது அல்லது விளம்பரத்தின் முடிவில் அதன் ஆபத்தையும் கூறுகிறது. ஆனால் இளையோர் அதிகம் பயன்படுத்துகின்ற சமூக வலைதளங்களில், குறிப்பாக இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் போன்றவற்றில் மது அருந்தும் பழக்கத்தை அதன் பாவனையை ஊக்கப்படுத்தும் கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மிக அதிகம் வலம் வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாணவர்கள் மத்தியில் மது அருந்துவதும் கூட்டாக வாரத்தில் ஒரு முறையேனும் சந்தித்து அரட்டை அடித்து மது அருந்துவதும் நாகரிகமான மகிழ்ச்சியான செயல் என அதில் சேராதவர்கள் நாகரிகம் தெரியாதவர்கள் போன்றும் மது அருந்தாதவர்களை மாணவர்கள் மத்தியில் சேர்ப்பதில்லை என்பது போன்றும் மிக நுட்பமான மூளைச்சலவை செய்யும் விளம்பரங்கள் அதிகம் வருவதாக மேலும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இ எச் இ எஸ் பி நடத்திய ஆய்வின்படி பதினைந்து வயது முதல் இருபத்தோரு வயதுடையவர்களில் எண்பது சதவீதமானோர் ஒவ்வொரு வாரமும் மதுபானங்களுக்கான விளம்பரங்களுக்கு ஆளாகுகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் புர்கா தடை அமுலுக்கு வந்தது. சுவிட்சர்லாந்தின் சர்ச்சைக்குரிய புர்கா தடை மற்றும் குழந்தை திருமணங்களை எதிர்த்து போராடுவதற்கான புதிய சட்டங்கள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. புர்கா தடை என்று பரவலாக அறியப்படும் பொது இடங்களில் முகத்தை மூடுவதற்கான தடை நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த தடையை மீறினால் ஆயிரம் பிராங்க் வரை அபராதம் விதிக்கப்படும். அண்டை நாடுகளான பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரியா உட்பட ஐந்து ஐரோப்பிய நாடுகளுடன் சுவிட்சர்லாந்து இந்த தடையை விதித்துள்ளது. புர்கா எதிர்ப்பு முயற்சிக்கு ஐம்பத்தோரு புள்ளி இரண்டு சதவீதம் சுவிஸ் வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச்சில் ஒப்புதல் அளித்துள்ளனர்.
புத்தாண்டில் மொன்டெனேகுரோவை உலுக்கிய துப்பாக்கி சூடு. தென்கிழக்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள மொன்டெனேகுரோவின் மேற்கு நகரம் ஒன்றில் புதன்கிழமை மதுபான சாலையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரு குழந்தைகள் உட்பட குறைந்தது பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் நாற்பத்தைந்து வயதான அகோ மார்டினோவிக் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர் துப்பாக்கி சூட்டுக்கு பின்னர் தன்னை தானே சுட்டுக் கொண்டதாகவும் பின்னர் சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்துவிட்டதாகவும் மொன்டெனேகுரோவின் உள்துறை அமைச்சர் டானிலோ சரனோவிக் அரசு ஒளிபரப்பான ஆர் டி சி ஜியிடம் தெரிவித்துள்ளார். துப்பாக்கி ஏந்திய நபர் செட்டின்ஜே நகரில் அமைந்துள்ள மதுபான சாலையின் உரிமையாளரை முதலில் சுட்டுக் கொன்றார். பின்னர் அவரது குழந்தைகள் மற்றும் அவரது சொந்த குடும்ப உறுப்பினர்கள் மீதும் துப்பாக்கி சூடு நடத்தியதாக உள்துறை அமைச்சர் டானிலோ சரனோவிக் தெரிவித்தார். கருக்கலைப்பை நிராகரிக்க வேண்டும். கருத்தரித்தல் முதல் இயற்கை மரணம் வரை உயிரை பாதுகாக்கவும் மதிக்கவும் வேண்டும் என புத்தாண்டு செய்தியாக போப் பிரான்சிஸ் வலியுறுத்தியுள்ளார். புத்தாண்டு தினமான நேற்று ரோமின் வாடிக்கனில் உள்ள புனித பீட்டர்ஸ் பசிலிக்காவில் சிறப்பு பிரார்த்தனை கூட்டம் நடந்தது. இயேசுவின் தாயார் மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புத்தாண்டு தினத்தை போப் பிரான்சிஸ் கொண்டாடினார். அப்போது அவர் ஆற்றிய உரையில், ஒரு பெண்ணால் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் பராமரிக்க வேண்டும். கருவில் உள்ள வாழ்க்கை, குழந்தைகளின் வாழ்க்கை, துன்பப்படுபவர்களின் வாழ்க்கை, ஏழைகள், முதியவர்கள், தனிமையில் இருப்பவர்கள், இறப்பவர்கள் என வாழ்க்கையின் ஒவ்வொரு விலைமதிப்பற்ற பரிசையும் பாதுகாக்க அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். கருவுற்றல் முதல் இயற்கை மரணம் வரை வாழ்வின் கண்ணியத்தை மதிக்க உறுதியான அர்ப்பணிப்பை வேண்டுகிறேன். இதன் மூலம் ஒவ்வொரு நபரும் தனது வாழ்க்கையை போற்றவும் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் பார்க்கவும் முடியும் என்றார். ரஷ்யாவின் உலங்கு வானூர்தியை சுட்டு வீழ்த்திய உக்ரைனின் ட்ரோன் படகு. உக்ரைனின் ட்ரோன் படகு நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ரஷ்ய உலங்கு வானூர்தி சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. உக்ரைனின் ராணுவ உளவுத்துறை ஒரு ஏவுகணை ஏந்திய ட்ரோன் படகு மூலம் ரஷ்யாவின் எம் ஐ எட்டு உலங்கு வானூர்தியையே வெற்றிகரமாக வீழ்த்தியதாக அறிவித்துள்ளது. இது உக்ரைனின் கடல் போர் முயற்சிகளில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அடையாளம் காட்டப்படுகிறது. குரூப் பதிமூன்று சிறப்பு பிரிவினரால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏவுகணை ஆயுதங்களுடன் பொருத்தப்பட்ட மாகுரா வி ஐந்து கடல் ட்ரோன் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உக்ரேனிய ட்ரோன் படகுகள் முன்னதாகவே ரஷ்ய உலங்கு வானூர்திகளை இயந்திர துப்பாக்கிகளால் தாக்கியுள்ளன.